சிவனுடைய ஜத்தில் சூரிய நடந்தால் என்பது சிவனாகும் அந்த சிவன் வந்து ஜாதக ரீதியாக சிவன் கோயிலில் போய் திருநூறு சந்தன குங்குமெல்லாம் வச்சு கோயிலில் கொண்டு போய் பூஜை பண்ணி நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் கருவறையில் வச்சுட்டிங்கன்னா அன்னையோட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கர்மம் விட்டு போயிடும் அம்மா கேக்குதா எல்லாத்துக்கு கொஞ்சம் இருங்க எல்லாரும் நினைக்கிறேன் அதாவது யாருக்கு வந்து ஜாதகத்துல சூரிய திசை நடக்குதோ அவங்க சூரியன்னா சிவன் கோயிலில் போய் நம்ம சாமி கும்பிட்டு வருவோம் அது ஒரு மணி நேரம் கும்பிட்டு போட்டு நம்ம வெளியில வந்துருவோம் ஆனா நம்ம பிராமணர்கிட்ட சொல்லி ஒரு தச்சனை கொடுத்து உங்கள் ஜாதகத்தை நாற்பத்தெட்டு நாள் கருவறையிலேயே வைக்கச் சொல்லி அதுக்குள்ளேயே ஒரு பைக்குள்ளே போட்டு அந்த கருவறைக்குள்ளே திருநூறு சந்தன குங்குமிக்கிறக்குன்னு ஒரு பை வச்சுருப்பாங்க அந்த பைக்குள்ளே அந்த ஜாதகத்தை ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு வச்சு எங்களுக்கு பூஜை பண்ணி கொடுங்கன்னு சொன்னால் அவங்க செஞ்சு கொடுப்பாங்க நாற்பத்தெட்டு நாளைக்கும் அந்த சிவன் உங்கள் ஜாதகத்தை பக்கத்தில் இருக்க வரைக்கும் நேரம் சரியில்லாமல் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த பரிகாரம் பண்ணாங்கன்னா எவ்வளவு பெரிய விபத்துகள் ஆபத்துகள் கண்டங்கள் இருந்தாலும் அது அதோட நீங்க மரண பயமெல்லாம் நீங்கி அந்த ஜாதகம் நாற்பத்தி நாளுக்கு அப்புறம் தோஷமெல்லாம் நீங்கி புனிதமான ஜாதகமா நம்ம கைக்கு வரும் எப்படி புரியுதுங்களா அந்த காலத்துல இந்த வேலையெல்லாம் அந்த காலத்துல செஞ்சிருக்காங்க நீங்களும் அதை செய்யலாம் இதே சந்திரன் திசை நடந்தா பார்வதி தாயார் கோயிலை கொண்டு போய் பத்து வருஷம் அந்த சந்திரதிசை நடக்கறனால நீங்கள் ஒரு நாற்பத்தெட்டு நாள் உங்கள் ஜாதகத்தை வச்சுட்டு வந்தா நீங்கள் கருவறையில் நீங்கள் சாமியோட ஒன்றா குடியிருந்துட்டு இருக்கிறீங்க என்று பொருள் இதை செஞ்சீங்கன்னா நாற்பத்தெட்டு நாளுக்கு அப்புறம் மறுபடியும் உங்க ஜாதக சந்திரதிசை ஃபஸ்ட் கிளாஸாக வேலை ஒரு ஒருத்தருக்கு இந்த மாதிரி வித்தியாசமாக பரிகாரம் சொல்லுங்கள் செவ்வாய் திசை நடந்தா செவ்வாய் என்பது ஏழு வருஷம் செவ்வாய் என்பது முருகன் நம்ம முருகன் கோயிலில் கொண்டு போய் எங்கே நல்லா சக்தி பூஜை பூஞ்சை பூஜை நடக்குதோ அங்கே போய் நீங்கள் கொண்டு போய் மனசார அந்த அந்த கோயிலில் போய் ஏழு வருஷம் திசை நடக்கிறனால நாற்பத்தெட்டு நாள் இது பூஜையை வச்சு கொடுங்கன்னு சொல்லி நீங்கள் ஜாதகத்தை வாங்குங்க செவ்வாதிசை அருமையாக வேலை செய் அதே ராகு திசை பதினெட்டு வருஷம் நீங்கள் ராகு என்பது திருநாகேஸ்வரம் போகணுங்கிறதே இல்லை பிரசத்தி பெற்ற ஸ்தலம் எங்கே இருந்தாலும் ராகுடைய காலத்தில் கொண்டு போய் உங்கள் ஜாதகத்தை கொடுத்து நாற்பத்தெட்டு நாள் கிரமிச்சு பூஜை பண்ணி நீங்கள் வாங்குனீங்கன்னா அந்த ராகுடைய அம்சம் வந்து உங்களுக்கு அப்படியே கிடைக்கும் பாதகமாக போயிட்டு இருக்கக்கூடிய தோ தொழில் வாழ்க்கை பிரச்சனை எல்லாமே சாதகமாக மாறும் அப்போது செவ்வாய்க்கு அடுத்தது புதன் திசைக்கு பெருமாள் கோயிலை கொண்டு போய் நாற்பத்தெட்டு நாள் வைங்க கேது திசைக்கு ஜீவசமாதியில் கொண்டு போய் நம்ம ஜாதகத்தை வைங்க சுக்கரன் திசை நடந்தால் ரங்கநாதர்கிட்ட கொண்டு போய் வைங்க சுக்கரன் என்பது ஒரு பெரிய ஒரு வெள்ளி கொடுசு வாங்கி யாரோ ஒருத்தருக்கு தானமாக கொடுத்துட்டு இந்த சுக்கரன் என்பது வெள்ளியாக இருக்கிறதுனால ரங்கநாதர்கிட்ட கொடுங்க ஸ்ரீரங்கநாதர் வெள்ளி ஸ்ரீரங்கம் தான் பூர நட்சத்திரம் சுக்கரனே இப்படி நீங்கள் ஒம்பது திசைகளுக்குமே நீங்கள் கரெக்டாக கொண்டு போய் நம்ம கோயில் கருவறைக்குள்ளே ஏகப்பட்ட ரகசியம் இருக்குதுங்க நம்ம ஜாதகம் உள்ள போய் வெளியில் வந்தா அன்னைக்கு ஒரு மாற்றம் நடக்கும் நீங்க செஞ்சு பாருங்க கட்டாயமா இருக்கு நீங்க சாமி கிட்ட சக்கரை பொங்கல் வாங்கி எங்கே உட்காந்து சாப்பிடுவீங்க சாமியோட பிரசாதம் வாங்கி எங்கு உட்கார்ந்து சாப்பிடணும் தெரியுமா கோயில் கருவறைக்கு நேர் கொடி கம்பம் இருக்கும் கட்ட போய் எல்லாம் கும்பிட்டு போட்டு விழுந்து கும்பிடுவீங்க அந்த இடத்துல தான் சாமியோட உயிர் சக்தி வந்து சேவாகுது அந்த இடத்துல உட்காந்து பிரசாதம் சாப்பிட்டீங்கன்னா உங்க உடம்புல எல்லா கர்மாவையும் நிவர்த்தியா இப்ப உங்களுக்கு புரியுதுங்களா ஆ ஆ பிரசாதம் எந்த இடத்துல உட்காந்து சாப்பிடணும் உங்களுக்கு தெரியுதா அதுதான் அதனுடைய கடன் நீங்க கோவில் ஆ அந்த கோவிலுடைய சக்தியை நீங்க உள்வாங்கன்னா இந்த கர் இந்த கர்மாவை நம்ம நிவர்த்தி பண்ணணும் இன்னும் சொல்ல போனா உங்க ஜாதகத்தை நீங்க எடுத்து காலையில் எடுத்து பௌர்ரமி அன்னைக்கு அமாவாசை அன்னைக்கு உங்க தலையை ஒன்போது தடவை சுத்துங்க உங்க தலையை ஒன்போது தடவை சுத்துங்க சுத்தி பூஜை ரூமில் கொண்டு போய் வைங்க அந்த மாசம் எப்படி இருக்குன்னு பாருங்களேன் இது என்ன காரணம் சொல்லுங்க பார்ப்போம் அவங்க எல்லார்கிட்டயும் இப்போ நீங்க ஒன்பது கிரகம் உங்களை சுத்துது ஒன்பது கிரகம் நீங்கள் சுற்றுனீனால அது உங்களை சுற்றுது ஆனால் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற கிரகம் வேலை செய்து வேலை செய்துன்னு நீங்கள் ஒன்பது கிரகத்தை சுற்றி இருக்கீங்களா இல்லை அப்போ நம்ம ஜாதகத்தில் இருக்கிறத நம்ம தலை எழுத்தே நம்ம ஜாதகம்னு சொன்னீங்கல்ல அந்த தலை எழுத்து அப்போ ஜாதகங்கிறது எழுத்து தலை என்பது தலை ஜாதகத்தில் இருக்கிறது எழுத்து தலை எழுத்து தலையை எழுது ஒன்பது தடவை சுற்றுங்க தலை எழுத்து உங்களுக்கு எல்லாம் சரியாகும் என்னைக்காவது ஒரு நாள் இத செஞ்சுக்கிறீங்களான்னு பாருங்க கண்டிப்பா செஞ்சு இருக்க மாட்டேங்க கரெக்ட்டுங்களா ஆனா சின்ன விஷயம்தான் ஆனா சின்ன விஷயம் தான் யோசிக்க வேண்டியதா இருக்கு இல்லீங்களா ஆமா அப்படித்தானுங்களா ஆ

कात्री बेकर साथ में मेथल पड़ने वाला कौन सा मेथल पड़ने जा कात्री बेकर साथ बेबी याँ मूनी यों मतलब युट्टा बेबी अंकुर का हाँ कौन सा मेथा ये तूने या ஐயா மீட்ல போட்டுங்க ஐயா சவுண்ட் ஓவரா வருது ஐயா திருப்பி இப்பதான் நான் நெட் கடச்சு கிளாஸ் ரொம்ப போயிடுச்சு இல்ல இல்லமா வாங்கம்மா ரெக்கார்டிங் இருக்குதுமா தர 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 நீங்க உங்க வாழ்க்கையில என்னைக்காவது வந்து சூரிய திசை உங்களுக்கு ஜாதகத்தில் சூரிய திசை நடந்தால் சிவன் கோயிலில் பூஜை பண்ணி அந்த திருநூறு வச்சுருப்பாங்க அந்த திருநூரை வாங்கிட்டு வந்து ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி சூரியனுடைய நாள் அன்னைக்கு திருநூரில் ஒரு குடம் கலக்கி அபிஷேகத்தை கலக்கிற மாதிரி கலக்கி அந்த சூரிய திசை நடந்ததுக்கப்புறம் அந்த திருநூரில் ஒரு நாள் நீங்கள் தலைமலையாக ஊற்றி ஒரு நாள் திருநூரில் உங்களையுமே நீங்கள் அபிஷேகம் பண்ணி நீங்கள் குளிச்சு பாருங்க உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடக்கும் குழந்தை பாக்கியமே இல்லாமல் இருக்கிறவங்க பதினாறு நாள் சந்தனத்தில் வந்து குளிச்சாங்கன்னா அவங்க சீக்கிரமாக கன்சீவ் ஆயிடுவாங்க எப்படி சார் கொஞ்சம் வீட்டில் போடுங்களேன் ப்ளீஸ் சார் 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 கொஞ்சம் சார்

அதனால அப்போ இது எப்படி ஒரு பரிகாரம்னு பார்த்தீங்களா யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் தாமதமாக இருக்குது எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையில் ஒரு குழந்தை கிடைக்காதான்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க ஒரிஜினல் சந்தன சின்ன சின்ன கட்டையாக ஒன்று காதில வாங்கி சந்தனத்தை நல்லா அரைச்சு பதினாறு நாள் சந்தனத்தில் கண்டிப்பாக குளிச்சாங்கன்னா சந்தனம் ப்ளஸ் சந்தானம் பாக்கியம் கிடைச்சிரு எப்படி ஐயா புரியுதா சந்தனம் பிளஸ் சந்தானம் அப்போ கண்டிப்பா அந்த வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடக்கும் அப்ப இது ஒரு பெரிய விஷயம் இல்லைங்களா அப்போ குங்குமத்தில் யாரெல்லாம் நமக்கு விபத்து நடக்குது என் வீட்டில் வேற போடவே மாட்டேங்கிறாங்களே யாருன்னு பாருங்க எனக்குமா

நான் ஏதாவது ஒரு வழியில் ஏதாவது ஆயிடணும் எனக்குன்னு ஏதாவது ஒரு தற்கொலை என்ன வந்துடுமோ எனக்கு ஏதாவது ஆயுதத்தால் தாக்கிருவேணும் அப்படின்னு எதாவது நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு குங்குமத்தை வாங்கிட்டு வந்து கரசி ஒரு குடத்தில் ஊற்றி ஃபஸ்ட்டு குங்குமத்தை தலைவலியாக ஊற்றிட்டு உங்கள் கண்ணாடியில் நீங்கள் பாருங்கள் ஒரு பெரிய அதிர்ச்சி ஆகும் அதுக்கப்புறம் நீங்க குளிச்சுக்குங்க உங்க உடம்புல ரத்த காயம் வர வேண்டியது எல்லா தோசமும் அந்த குங்கும சிவப்பு குங்குமத்தோட அந்த ரத்த தோசை அதோட நிபர்த்தி ஆகி எப்படி வருவோன் காண்பது பரிகாரம் ஐயா புரியுதா இதெல்லாம் வீட்லயே இருக்குது ஆதி காலத்தில் முன்னோர்கள் இது எல்லாம் வந்து செஞ்சிருக்காங்க மண் குளியல் பண்ணியிருக்காங்க உட்கார வச்சு பாலை தூக்கி தலையில ஊற்றியிருக்காங்க மஞ்சள் தண்ணி தூக்கி ஊத்திருக்காங்க சந்தனத்தை தூக்கி ஊற்றியிருக்காங்க திருநூறு தூக்கி இருக்காங்க எல்லாமே ஒரு காலத்தில் சாமி அருள் வந்தால் இதெல்லாம் செஞ்சாங்க அவங்களுடைய உடம்பு ஒரு நல்ல ஒரு நறுமணமாக இருந்தது இப்போ அதையெல்லாம் நம்ம செய்யறதுக்காக இனிமேல் உங்களுடைய வாழ்க்கையில் நம்ம கிட்ட ஒரு சக்தி பிறக்கணும்னா திருநூறு சந்தனம் குங்குமம் பால் பன்னீர் எல்லாமே ஊற்றி நம்ம உடம்பை நீங்கள் சுத்தப்படுத்தி உங்கள் முகத்தை நீங்கள் பாருங்கள் உங்களுக்கே ஒரு புத்துணர்ச்சி தெரியும் சரியா இது வந்து ஐயா நீங்கள் காலையில் எந்திரிச்சா பச்சை தண்ணியில் குளிக்கிறோமே இந்த பச்சை தண்ணியில் குளிச்சுட்டு தலையை துவட்டிட்டு துணியை மாற்றிட்டு ஓடுற ஓடியாடுறோம் இந்த உடம்புக்கு என்னென்னமெல்லாம் நறுமணம் தேவையோ அதுக்கு நீங்கள் வெளியில் போய் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு ஐநூறுபாய்க்கு செண்டு வாங்கி சட்டை கடிக்கறிகளை ஒழிஞ்சு நம்ம உடம்பு வந்து உள்ளம் ஒரு திருக்கோயில் இந்த தோல் இந்த உடம்பு இந்த அங்கங்களுக்கு எல்லாமே ஒரு நறுமணமான அபிஷேகம் இருந்தால் இந்த அங்கமே சந்தோஷப்படுமா அதுக்கு பேர் தான் அங்கம் என்பது உடம்பு அப்போ இது இருக்கணுமே இருக்கக்கூடாதா சொல்லுங்கள் செய்யலாமல் செய்யக்கூடாதா ஜோதிடர்கள் எல்லாருமே வாக்கு பழிது வந்தது காரணமே ஆதி காலத்தில் முன்னோர்கள் எல்லாம் பல்லு பொடி இல்லாத காலத்தில் எனக்கு தெரிஞ்சு கோபால் பல்பொடி ஒன்று வரும் அதுக்கப்புறம் கறிக்கட்டையில் பல் விளக்குவாங்க அதுக்கப்புறம் வேப்பங்குச்சி ஓடிச்சு ஒரு மணி நேரம் கடித்து பல்லு விளக்குவாங்க அப்போ வேப்பங்குச்சி யார் ஆதிபராசக்தி அதனால அந்த இருந்து நம்மளுக்கு அந்த பவர் கிடச்சிது அதனால் வாக்குப்பழையை சொன்னது சொன்ன மாதிரி நடக்கும் அப்போ இவங்க வாய்க்குள்ள வந்து அந்த ஆதிபராசக்தியுடைய மூலிகையை கடித்து அவங்க பல்லில் தேய்ச்சி வாயை கொப்பளிக்கும் போது இந்த வாய்க்குள்ள எந்த கெட்ட வார்த்தை பேசியிருந்தாலும் அந்த தெய்வ சக்தி உள்ள இருக்கும் போது கெட்ட சக்தி வெளியில போயிருமா அதனாலதான் மாச மாச பௌர்ணமி அன்னைக்கு வேப்பங்குச்சியில பல்லு விளக்குனீங்கன்னா உங்களுக்கு ஆதிபரா சக்தியோட அருள் சக்தி கிடைக்கும் லைட்டா அந்த கசப்பு இருக்கும் அது எப்படி நாக்குல இருந்து முடிஞ்சிருவீங்க நம்ம வயிற்று இருக்கிற கிருமி எல்லாம் அந்த கசப்புக்கு செத்து போயிடும் இதெல்லாம் முன்னோர்கள் அந்த காலத்துல ஆதி காலமா வச்சாங்களே இல்லையா சொல்லுங்க அப்போ அந்த ஜாதகத்தில் அந்த முன்னோர்களுடைய கர்மா நிவர்த்தி ஆகணும் அப்படிங்கிறது தான் அந்த காலத்தில் கருவேலா மரம் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா யாராவது ஏழரை சனிங்களா எனக்கு அந்த கருவேலா மரத்தில் இருந்து ஒரு துண்டு ஒரு கட்டையை நீங்கள் வாய் கொண்டு வந்து ஏழரை சனி நடக்கிறவங்களோட வீட்டில் பூஜை ரூமில் கொண்டு வந்து ஒரு பொட்டு சந்தனம் வச்சு ஒரு திருநூற் குங்குமம் வச்சு அந்த கட்டை மூலிகை கொண்டு வந்து நீங்கள் அந்த சாமி ரூம்ல வச்சு பாருங்க ஏழரை சனியோட தோஷம் நம்மளை கடுமையாக பாதிக்காது கருவேல மரத்துடைய நிறம் என்னங்கம்மா கருப்பு ஏழரை சனியோட நிறம் என்ன அந்த காலத்தில் இருக்கிறதுலையே வச்சு கருவேல மரம் ஒன்று தான் ரொம்ப சக்தி வாய்ந்தது அந்த காலத்தில் முத முதன்னு சீர் என்ன சீர் செய்வாங்கன்னு சொல்லுங்கள் பார்ப்போம் எல்லா மனிதர்களுக்கும் முத சீர் என்ன செய்வாங்க காது குத்துவாங்க கரெக்டுங்களாமா அந்த கருவேலா முல்லை எடுத்து இத்தினோண்டு சந்தனத்தை தொட்டு வச்சு அந்த காலத்துல ஆணி ஊசி எல்லாம் கண்டுபிடிக்காத காலத்திலேயே காது குத்துலினா காலத்துக்கும் கஷ்டம் தீராதுன்னு சொல்லி கருவேலா முல்லை எடுத்துட்டு வந்து குத்தித்தா தழுக்கு போடுவாங்க அப்பவே காது என்பது இந்த ஜாதகத்துல காது கேட்கக்கூடியது மூணாம் இடம் இந்த மூணாம் இடத்தினுடைய தொடர்பு தான் கருவேலா மரம் அப்போ இந்த கருவேலா மரம் சடியோட ஆதிக்கமாகவும் கஷ்டத்தை தீக்கிறதாகவும் இருக்கும் அப்போ அந்த கருவேலா முள் காது ஊற்றி ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா காதே அந்த காலத்தில் சீறு சீமந்தத்தை கரெக்டாக அவங்க செய்யாமல் விட்டுட்டா அவங்க போதாவது வந்து காது குத்துலன்னா அந்த கருவேளா முள் எடுத்து புதைக்கும் போது காதை குத்தி மண்ணில் புதைப்பாங்க கேள்விப்பட்டுக்கிறீங்களா காதை குத்தி அந்த ஓட்டை ஓட்டை போட்டு வெளியே அந்த முள் வெளியே வந்துடும் அதுக்கப்புறம் தான் புதைப்பாங்க அப்போது அந்த கருவேளா மரத்தில் இருக்கக்கூடிய மூலிகை ஏழரை சனி தோசத்தை நிவர்த்தி பண்ணும் அதனால தான் அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா கூரச்சாலையாக இருக்கும்போது வீடு வந்து ஓலைகள்லாம் மேயும்போது கருவேலா மரத்தை போய் வெட்டிட்டு வந்து ஒரு மரத்தை நீட்டமான மரத்தை முள்ளெல்லாம் செதுக்கி கருவேலா மரத்தில் மேலே வந்து முகுட்டில் வந்து ஒரு சாலை போடுறக்கு ஒரு மரத்தை உள்ளே வச்சு விட்ருவாங்க அந்த சாலை அந்த வீட்டுக்குள்ள கருவேலா மரத்தில் ஒரு மரத்தில் வந்து இருக்கும் அந்த மரத்து மேலே ஓலை இருக்கும் அப்போ வீட்டுக்குள்ள கருவேல மரம் வீட்டுக்குள்ளே இருந்தால் அந்த குடும்பத்தில் யாருக்கு ஏழரை சனி அஷ்டம சனி எது நடந்தாலும் அவங்களுக்கு நடந்ததும் தெரியாது போனதும் தெரியாது வந்ததும் தெரியாது அதுக்கு காரணம் அந்த கரு வேளாண் கரு அப்படிங்கிற சனி தோஷம் இயற்கையாகவே அந்த காலத்தில் ஏழரை சன என்னன்னு தெரியாமல் அவங்க வாழ்ந்துட்டு போனது காரணமே இந்த தான் சாட்சி அப்போ எப்படியெல்லாம் முன்னோர்கள் யோசிச்சு வச்சிருக்கிறாங்கன்னு பாருங்கள்

காது கேட்காம இருக்குதோ அவங்க வீட்டில் காது கம்மியாக கேட்குதுங்க காது இருக்கிறக்க டேமேஜ் ஆகுதுன்னா அவங்க கருவேலா மரத்துக்கு போய் விளக்கு வச்சுட்டு வந்தாங்கன்னா இருக்கிற காதை கொஞ்சம் காப்பாற்றி வச்சுக்கலாம் நல்ல தகவல் தொடர்பு வர்றதுக்கு கருவேலா மரமே சாட்சி எப்படி இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் வந்து ஒரு ஒரு மரங்கள் நமக்காகத்தான் பிறந்தது நாமளும் அந்த வழியில தான் போனோம் மரம் பேசாதனால நமக்கு தெரியல ஆனா மரம் நமக்கு உதவுதுங்கறதை நம்ம இப்போ உணரணும் இல்லையா உம் அப்போ அந்த மூ அந்த மூலிகை அவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்த மூலிகை இன்னைக்கு சாதாரணமாக தேடினா கூட சாதாரணமாக ஒரு குளத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கருவேலா மரம் இருக்கும் இப்போ பாருங்க கண்ணில் அது கிடைக்கிறது அதிசயமாக இருக்குது இப்போ நம்ம சொன்னே அது பார்க்கணும்னு எண்ணம் இருக்குது ஆனால் எங்கே இருக்குன்னு தெரியல நீங்க ஒண்ணு வேண்டாம் நாங்க சின்ன பையன்ல ஆமா நாங்க நாங்க சின்ன வயசு இருக்கும் போது பனையோடைய கட் பண்ணி அந்த காத்தாடி செய்யறதுக்காக கருவேலா முள் எடுத்து அதில் பிடிச்சிக்கிட்டு ஓடணும்னா காற்றுல சுற்றும் அப்போ அந்த காற்றுல வந்து ரக்கையாக சுத்தும் அந்த பனையோட வந்து கிருன்னு சுத்தும் அதுக்கு வந்து அந்த அந்த முள்ள குத்தி வச்சுக்குவோம் அந்த முள்ள வச்சுக்கிட்டு ஓடணும்னா நம்ம எவ்வளோ தூரம் ஓடுறோமோ அவ்வளோ தூரம் அந்த காற்று நம்மளை வந்து ஒரு ஃபேன் இதை வச்சு தான் ஃபேன் கண்டுபிடிச்சாங்க அந்த காலத்தில் நம்ம கையிலேயே முள்ள குத்தி முள்ள கொனையில வச்சுக்கிட்டோம்னா இங்கேருந்து ஓடுனீங்கன்னா அந்த ரக்கை சுத்துது அப்போ ஒரு ஓலை சுற்றுனாலே ரவுண்ட் அடிக்குது ரெண்டு ஓலை குறுக்க போட்டு சுற்றுனா ரவுண்டாக இன்னும் வரும்னு சொல்லி இதை பார்த்து தான் அந்த காலத்தில் பறவை கண்டு விமானம் படைத்தாங்கிற மாதிரி காது இந்த விசிறி வந்து வந்தது காரணமே இந்த ஃபேன் சுத்துறது காரணமே சின்ன பசங்க சின்ன குழந்தையில விளையாண்டு தான் அப்போ இங்கிருந்து ஒரு பிரச்சனை எடுங்க அப்போ புதன் என்பது காத்து ராசியா அப்போ புதன் என்பது காத்து அப்போ புதன் என்பது என்னாச்சு கருவேலா முள் அடுத்தது அனுசம் வந்து பனையோலை அப்போ பனையோடைய அந்த காலத்திலேயே இயக்கி காத்தாடி செஞ்சு நம்மளே போயிருக்கிறோம்னா அப்போது காத்தோட்டமாக வாழ்ந்து ஆரோக்கியமாக ஆயுசு நூறாக வாழ்ந்தாங்கன்னு சொன்னது காரணமே இந்த காத்தோட்டமாக ஆயுசுங்கிறதே வந்து இந்த அனுசமும் புதனுங்கிறது காத்துன்னு தானே கரெக்டாக கனெக்ட் ஆகிருக்குது அப்போவே வர்ற கிரகத்தை எடுக்க முடியுது இல்லையா அப்போ முன்னோர்களெல்லாம் அந்த காலத்தில் இப்படித்தான் ஒன்று ஒன்று கிரியேட் பண்ணியிருக்காங்க நீங்கள் எப்போவுமே ஒரு கணக்கு வச்சுக்கங்க யாராவது வந்து இன்சூரன்ஸ் ஏஜென்சி யாராவது இருந்தாங்கன்னா இந்த இன்சூரன்ஸ் போடுங்க நீங்கள் இறந்ததுக்கப்புறம் அப்புறம் அரசுகளுக்கெல்லாம் பணம் வரும்னு யாராவது சொன்னாங்கன்னா அவங்க இறப்ப சொல்லியே காசு சொல்லுவாங்க இன்சூரன்ஸ் எல்ஐசி சொல்லுவாங்க அப்படி சொன்னாங்கன்னா அதை சொல்ல சொல்ல அவங்க வீட்டில் ஒரு துர்மரணம் நடக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும் என்ன சொல்லி அவங்க வாங்குவாங்கன்னா நீங்கள் படம் போட்டுக்கிட்டே இருங்க மூணு வருஷத்துக்கு அப்புறம் நாலு வருஷத்துக்கு அப்புறம் இவனை தொகை வரும் அப்புறம் நீங்களே இறந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு பின்னாடி வாரிசுக்கு படம் வரும் அப்படிங்கிறத நீங்கள் இறந்துடுவீங்க நீங்கள் இறந்ததுக்கு அப்புறம் வருங்கிறத இந்த எட்டாம் பாவத்தை இவங்க இயக்குவாங்க இப்படி இயக்குறவங்களுக்கு டெய்லியுமே தொழிலாக போனதுனால இவங்களுக்கு சரியான பரிகாரமே என்ன அப்படின்னா இறப்ப சொன்னையே இவங்க காசு வாங்கி ஆகணும் அதுக்கு உண்மையான பரிகாரம் என்னன்னா இறந்த அனாதி பாடியை அடக்கம் பண்ணுறதுக்கு வருஷத்துக்கு ஒரு முறை இவங்க ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் ரூபாய் பணம் கொடுத்து ஒரு கோடி துணி வாங்கி அது மேலே போட்டு வந்தாங்கன்னா இந்த வருஷம் வருஷம் இந்த மரணத்தை சொல்லி சம்பாதிச்சு துருமரணம் அந்த குடும்பத்தில் நடக்காமல் இருக்கிறதுக்கு இது சரியான அதிகார பரிகாரம் எப்படி ஏன்னா இவங்க மரணத்தை சொல்லாமல் இருக்கவே மாட்டாங்க இவங்க மரணத்தை சொல்லுவாங்க அப்போ மரணத்தை இவங்களே சொல்கிறாங்களே மரணத்தை இவங்க கூப்பிடுறாங்க அப்போ நாளைக்கு அவங்க வீட்டில் எதாவது துர்மரணங்கள் நடக்காமல் இருக்கணும்னா அந்த குடும்பத்தில் ஒரு அனாதி பாடி அடக்கம் பண்ணுறதுக்கு இவங்க எதாவது ஸ்பான்சர் பண்ணாங்கன்னா இந்த ஆத்மா நம்மளை வாழ்த்த வாழ்த்த நம்ம குடும்பத்தில் துர்மரண தோஷம் வராது எப்படி ஒரு ஒரு தொழிலுக்கு ஒரு பரிகாரம் ரகசியமாக இருக்கா இல்லையா சொல்லுங்க

அதனால எட்டாம் பாவம் ஒரு மனிதனை கெட்டுருச்சுன்னா அவங்களோட வாழ்க்கையில் அந்த இன்சூரன்ஸுனாலேயே அவங்களுக்கு பிரச்சனைகள் வரும் அதே போல் யாருக்கெல்லாம் புதன் நீசமாக இருக்குதோ அவங்க செக் புக்கில் முதலே கையெழுத்து போட்டு வைக்கக்கூடாது என்றைக்கு இருந்தாலும் ஒரு நாள் எத்தனையோ லட்ச ரூபாய் இவர் போட்டுக்கிறாருன்னு பேங்கில் போட்டு ஏதாவது ஒரு பண்ணி நம்மளுக்கு பெரிய ஒரு விபத்தில் மனு போய் விட்ரும் யாருக்கெல்லாம் புதன் நீசமாக இருக்குதோ அவங்க காசு உலகில் கையெழுத்து முதலே போட்டு வைக்கக்கூடாது பணம் எவ்வளவுன்னு போடாமல் கரெக்டாக இல்லையா சொல்லுங்க புதன் என்பது யாரு புதன் என்பது செக்கு பேங்க்லேருந்து வரக்கூடிய செக்கு இந்த புதனுக்கு நீங்கள் முதலே வந்து உங்கள் பெயரை நீங்கள் போட்டு வச்சுட்டீங்கன்னா ஒரு சில கம்பெனிலாம் இது நடக்கும் பாருங்கள் மேனேஜரு இவங்க எல்லாத்துக்குமே முதல்ல இவர் கையெழுத்து போட்டுருவார் அமௌண்ட் மட்டும் அவள் போட்டு மேனேஜர் எடுத்து காசு வாங்குவார் என்னைக்காவது ஒரு நாள் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு இன்னொரு சைபர் போட்டாலோ இல்லை இன்னொரு சைபர் போட்டு பத்து லட்சம்னு போட்டாலோ என்னைக்கு இருந்தாலும் புதன் நீசமாக இருக்கிறவங்க செக் புக்குனால ஏமாற்றம் அடைவாங்க அதே போல எங்கேயாவது வந்து புறா நோட்டு பத்திரம் டாக்குமெண்ட் சும்மா கையெழுத்து வாங்கிட்டு அந்த ஸ்டாம்ப் பேப்பர் மேலே கையெழுத்து போட்டு ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் வாங்குறதுக்கு டாக்குமெண்ட்டை வாங்கிருவாங்க கடவுள்லாம் அடைச்சதுக்கப்புறம் நீங்கள் அந்த டாக்குமெண்ட்டை வாங்கி கையோடு அங்கேயே கிழிச்சு போட்டுடணும் நீங்கள் கிழித்து போடாமல் அவங்க ஒரு நாள் வச்சிருந்தாங்கன்னா நீங்கள் நல்ல வசதி வாய்ப்பாக வரும்போது இவங்களே உங்கள்கிட்ட எவ்வளோ படம் வசூல் பண்ணணும்னு நினச்சி அவங்களே ஒரு பேப்பரை அடிசனலாக எழுதி வச்சுக்கிட்டு பாருங்கள் இத்தனைக்கு இவர் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்குறாரு பணம் தர மாட்டேங்கிறாரு பெரிய மன உளைச்சல் ஆக்கிடுவாங்க கெடுவு முடிஞ்சதுன்னா புறா நோட்டும் சைனான ஸ்டாம்ப் பேப்பர் நோட்டை வாங்கி அப்போவே கிழிச்சு தண்ணீர் தலை சுற்றி வீசி போட்டு வந்துடணும் இல்லைன்னா மாட்டிக்குவாங்க எப்படி இதெல்லாம் விவரம் தெரியாமல் ஏதோ உள்ள போய் இவங்க மாட்டிக்குவாங்க அப்போ இது எல்லாம் நம்ம சரிப்படுத்தணும் இல்லைங்களா கரெக்டு தானே ஆ சரி அப்போது இந்த சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு இது தெரிஞ்சதுனால உங்களுக்கு நல்ல விஷயம் தானே கரெக்டுங்களா சரி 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 ஒரு ஜாதகம் நான் அனுப்புகிறேன் உங்களுக்கு குழுவில் குழுவில் போட்டிருக்கிற அந்த ஜாதகத்தை உங்களால் எடுக்க முடியுதா உங்களால் ஜாதகத்தை எடுக்க முடியுமாம்மா குழுவில் போட்டுக்கிறத அம்மா எல்லாத்துக்கு கேட்குதா ஒரு ரெண்டு நிமிஷம் எழுதுங்க அதாவது எட்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு போட்டுக்கோங்க சுவாதி நட்சத்திர துளாராசி சிம்மலக்கணம் அந்த ராசி கட்டத்தில் இருக்கிறது மட்டும் இல்லாதுங்க ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும்